இது திருவள்ளூர் பழவேற்காடு போட்டுருக்கு. திருவள்ளூர் போகிற வண்டியாக இருக்க போகுது. போகுது
திருவள்ளூர் போற பழவேற்காடு போய் போட்டிருக்காங்க.
அது ரைட்டு. இது எங்கே போகுதுன்னு கேட்கணும்ல. இந்த வண்டி எங்கே போகுது? பழவேற்காடா? இடம் இருக்கா? சரி, இடம் இருக்கு, வாங்க போயிடலாம். சரி உக்காருங்க, ஏறி போயிடலாம் வாங்க. அந்த வண்டியில் லேட் ஆகிடும் நமக்கு. இது பொன்னேரி பேருந்து நிலையம் இல்லை இது. வேறு ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம்.
ஆ சொல்லு.
வேறு ஏதாவது பஸ் இருக்கான்னு பார்க்கலாம். இது பொன்னேரி பேருந்து நிலையம் இல்லை. வேறு ஏதாவது வண்டி எங்கே போகுது பாருங்கள். பூந்தமல்லி அது.
இல்லை இல்லை, பொன்னேரி
இது பொன்னேரியா? லாஸ்ட் ட்ரிப்பில் இருக்குது. காட்டூரில் நல்லா இருக்குங்க. இது
என்ன இது உள்ள போடு.
மேல்பாக்கம் முப்பத்தெட்டு. சரி வாங்க, அந்த வண்டியில் ஏறி போயிடலாம் வாங்க. அந்த வண்டியில் போயிடலாம் வாங்க. வண்டி ரொம்ப கம்மி தான், நின்றுட்டு போயிட்டாலும் போயிடலாம் வாங்க.
இல்லை போயிடலாம், கிட்ட தான் இருக்கான்.
அப் இல்லை இல்லை, இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் போகணும்.
இருபது கிலோமீட்டர்.
ஆமாம் ஆமாம். ஓ ஹோல்டான் ஹோல்டான், இருப்பா இருப்பா. பழவேற்காடு பேருந்து நிலையம். சில வண்டிகள் தான் போகுது. திருவள்ளூருக்கு போகுது, ரெட் ஹில்ஸு போகுது. போகலாமா அப்படியே? எங்கே அங்கே இறங்கிட்டீங்க அப்படியே? போகலாம் போகலாம். எடுங்க, உங்களை எடுத்துக்கிறேன். இதுதான் இருக்குது பழவேற்காடு.
ஆ நீ எல்லாத்தையும் எழுதி கொடுத்தா வேகாம ஃபோன் பண்ண அம்மாவுக்கு வேகமாக வந்துடுவாங்க. இல்லை இல்லை, எங்களுக்கு இல்லையா அந்த வேலை, இருபது பேருக்கு தானே.
ஓ, இந்தியன் பேங்க் போட்டிருக்கு. பழவேற்காடு புலிக்காட், புலிக்காட் பிரான்ச், புலிக்காட் பிரான்ச்சுன்னு போட்டிருக்காங்க.
நிறைய வச்சுட்டேன்னு சொன்னால.
பழவேற்காடு பீச் கடற்கரை. ஆ
இந்த பாருங்க, கொக்கு நிற்குதா?
ஆமாம் ஆமாம், எல்லாம் இருக்க, நிறையா இருக்க. கொக்கெல்லாம் நிறையா இருக்க. எல்லாம் மீன், மீனுக்காக அவ்வளோ நிற்கிது. அங்கே நிற்கிறது இது லைட் ஹவுஸு. அந்த லைட் ஹவுஸுக்கு ஒரு பெரிய பாலம் இருக்குது, அது வரைக்கும் போகலாம். இது நேராக கடலோட கடல் கடந்து போயிடுது. இது இங்கே வந்து மணலே காணும், தரை தான் எல்லாம். நிறையா போட்டெல்லாம் இருக்குது உள்ளே. ஸோ போகிறவங்க வந்து அந்த போட்டில் போயிட்டு வரலாம். ஸோ நிறைய பேர் நிற்கிறாங்க, சுற்றிட்டு வரலாம். நிறைய பேர் போட்டில் போட் ட்ராவல் போகிறவங்க இதில் போகலாம். எவ்வளோ தூரம் போவாங்கன்னு தெரில. அலைகள் அதிகமாக இல்லை, மற்ற இடத்துல இருக்கிறது போல் இந்த அலைகள் ரொம்ப அதிகமாக இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எல்லாம் மீன் வாங்கிட்டு போகிறவங்க நிறைய இருக்காங்க இங்கே பேர். அந்த படகு குழாம் என்று சொல்கிறோமே, இங்கேருந்து போகிறாங்க. அதுக்கு ஏதோ இரநூறுவா முந்நூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே திரும்பி கொண்டாந்து விட்ருவாங்க. இப்போ வராங்களா ஒருத்தர் பாருங்க, நல்லா அந்த கொக்கெல்லாம் நிறைய பறக்குது மீனுக்காக. பாரு, ஒருத்தர் ஓட்டிக்கிட்டே இருக்கார். எல்லாம் மோட்டர் போட்டு தான், எல்லாம் பெரிய போட்டு தான். இது பழவேற்காடு வந்ததுக்கான ஒரு பதிவு தான். ரொம்ப நாள் ஆசை பழவேற்காடு வரணும், இதெல்லாம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் ஒரு வழியாக வந்தாச்சு, பார்த்தாச்சு, போக வேண்டியது தான். அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க, என்ன போதும். ரெண்டு பேர் நம்ம சேர்க்க முடியாது, அப்புறம் பார்த்துக்கலாம். ரெண்டு பேர் சேர்ந்து அப்புறம் எடுத்துக்கலாம். எல்லாம் எடுத்துக்கிட்டேன், அது எடுத்துட்டாங்க.
பழவேற்காடு கடற்கரைக்கு போகக்கூடிய சாலை இல்லையா, பிரிட்ஜு இது ஆக்சுவலாக. இது வழியாக இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் போனால் அந்த கடற்கரைக்கு போயிடலாம். நிறையா ஷேர் ஆட்டோ போகுது உள்ளே. இது வந்து ஆறுன்றாங்க, முகத்துவாரன்றாங்க. கொசத்தலையாரோட முகத்துவாரம் போல் தெரியுது. நம்ம என்ன அங்கே ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணியிருப்போம், அவ்வளோதானே.
ஆமாம் ஆமாம்.
அதிகமான டயத்தை வேஸ்ட் பண்ணல.
இல்லை இல்லை இல்லை.
வந்தோம், பார்த்தோம், அப்படியே கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டோம், அவ்வளோதான். போயிடலாம். வந்ததை அதை மிஸ் பண்ண வேண்டாம். பாருங்க, நல்லா தான் இருக்குது. பழவேற்காடு லைட் ஹவுஸ். இப்போ பீச்சை நோக்கி போயிட்டுருக்கோம். ஸ்கூல் இது. இது எந்த ஸ்கூல்னு தெரியல, இதை போட்டுக்க. ஓ, அருள்ஜோதி குருகுல பாடசாலை. அருள்ஜோதி இது வள்ளலாருடைய இது நடத்துகிறாங்க நினைக்கிறேங்க. வள்ளலார் இருக்கார்ல, அவங்க வச்சு நடத்துறது. எங்கே இதோட முடிஞ்சு போகுதே? ஆ, இதான் பீச் ரோடா? சரி போகலாம். பழவேற்காடு பீச். அந்த படகுத்துறையிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வர வேண்டியிருக்கு. நிறையா மக்கள் வந்து போகிறாங்க. ரொம்ப அதிக அளவில் இல்லை, சென்னையில் இருக்கிற அளவுக்கு ரொம்ப அதிக அளவில் இல்லை, இருந்தாலும் மக்கள் வந்து போகிறாங்க. ஆ, அலைகள் நல்லா இருக்குது பாருங்கள், க்ளீனாக இருக்குது தண்ணி, ரொம்ப சுத்தமாக நல்லா இருக்குது, அலைகளும் நல்லா இருக்குது.
பழவேற்காடு கடற்கரை பீச். பீச் வரைக்கும் வந்தாச்சு. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். மரீனா கடற்கரை, வா பாண்டிச்சேரி கடற்கரை, அதுக்கப்புறம் பழவேற்காடு கடற்கரை நல்லாயிருக்கு. இங்கே அங்கே போயிட்டு நின்றுட்டாரு, ஆளை காணோம். வீடியோ இருக்கா? ஓடுதா? இருங்க பாருங்க, ஓடுதா?
ஆ, ஓடுது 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 ஓடுது.
இருங்க, திருப்ப கேட்க
ம் ம்.
நல்லாயிருக்கு. சன்செட் பழவேற்காடு பீச்சு பக்கத்தில்.
From Pazhaverkadu, sunset from Pazhaverkadu. Very very beautiful, so beautiful setting sun. Now the time is six ten P P M. Very beautiful, wonderful. I love nature, I love sun. Pazhaverkadu setting sun. Video எடுக்கிறதுனால உலகத்திலே பல கடற்கரைகள் இருக்கிறது. ஏனென்றால் பூமியிலே பல கடல்கள் இருக்கிறது, அதுவும் கடற்கரையும் இருக்கிறது. கரை இல்லாமல் கடல் எப்படி? அந்த வகையில் தமிழ்நாட்டிலே சென்னையிலே மெரினா பீச் அது ஒரு பொழுது பொழுதுபோக்கும் இடமாகவே இருக்கிறது. அடுத்தபடியாக பெசன்ட் நகர் பீச் அங்கே. மூன்றாவதாக சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய, பொன்னேரிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பழவேற்காடு பீச். வெகு நாளாக அங்கே சென்று வர வேண்டும் ஒரு எண்ணம் இருந்தது. அதனால் எதிர் வீட்டுக்காரர் கஜேந்திரன் ஒரு ஒரு மூன்று வாரங்களாக பேசி நேற்று ஞாயிற்றுக்கிழமை சென்று வந்தோம். எப்படி சென்றோம் என்றால் ரயில் பயணம்தான். பிறகு பேருந்து பயணம். பெரம்பூர் ரயில் நிலையத்தில் தொடங்கி பேசின்பிரிட்ஜ் இறங்கி அங்கிருந்து பொன்னேரி இறங்கி பேருந்து மூலமாக அந்த பழவேற்காடு சென்றோம். முதலில் அங்கே ஒரு படகு குழாம் இருக்கிறது. அங்கே கொஞ்சம் படம் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சுமார் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்தே சென்று கடற்கரைக்கு சென்றோம். நன்றாகவே இருந்தது. தண்ணீர் தெளிவாக இருந்தது. மக்கள் கூட்டம் இல்லை என்றாலும் அதிகமாக சுற்றுலா பயணிகள் அங்கே வந்திருந்தார்கள். எல்லாவற்றையும் பார்த்தோம். அந்த கடற்கரையில் ஓடினேன் ஓடினேன் ஓடி திரும்பி வந்தேன். எல்லாம் படம் எடுத்துக்கொண்டோம். திரும்பி அங்கிருந்து பேருந்து ஒரு பேருந்து எடுத்துக்கொண்டு பொன்னேரி வந்து சேர்ந்தோம். பேருந்து பயணம்தான். பொன்னேரியிலிருந்து திரும்பி ரயில் மூலமாக பேசின்பிரிட்ஜ் இறங்கி பெரம்பூர் வந்து பெரம்பூரிலிருந்து வீடு வந்து சேர்ந்தோம். சுமார் ஒரு மதியம் இரண்டரை மணிக்கு புறப்பட்டோம். வீடு வந்து சேரும் பொழுது மணி ஒன்பதரை. தூரம் அதிகம், சுமார் ஒரு நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் இருக்கும். ஆனால் எளி எளிதான பயணம், இனிய பயணம். வாழ்க்கையிலே எத்தனையோ கடற்கரை சென்றுள்ளேன். இதுபோல ராமேஸ்வரத்திலும் நான் சென்றுள்ளேன், கன்னியாகுமரியிலும் சென்றுள்ளேன், தரங்கம்பாடி பீச்சுக்கும் சென்று வந்துள்ளேன். ஆனால் அதைவிடெல்லாம் சிறப்பானது சென்னை மெரினா பீச். இப்பொழுது அடுத்தபடியாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த பழவேற்காடு கடற்கரை அருமை அருமை, ஞாபகத்திலே எப்பவும் நிலைத்து நிற்கும். அதனால்தான் பல இடங்களுக்கு நான் சென்று அதை வீடியோவாக எடுத்து எனது யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் பதிவிடுகிறேன். அது ஒரு ஆனந்தமாக இருக்கிறது. ஒரு இரண்டு வருடம் கழித்து அல்லது மூன்று வருடம் கழித்து திரும்பி பார்க்கும் பொழுது நமது பழைய நினைவுகள் நமக்கு அப்படியே ஆர்ப்பரித்து கொண்டு வெளியே வரும். எதுவும் மறக்க முடியாத நினைவாகவே இருக்கும். எனவே நண்பர்களே, உங்களுக்கும் பொழுதுபோக்கு இருந்தால் போக வேண்டும் என்றால் நீங்களும் சென்று வாருங்கள் பழவேற்காடு கடற்கரைக்கு. எளிய பயணம்தான், பல மார்க்கங்கள் இருக்கிறது. பொன்னேரி சென்று போவதற்கு சென்னையிலிருந்து பெரம்பூரிலிருந்து போகலாம், அதுபோல செங்குன்றத்திலிருந்து போகலாம், திருவள்ளூரிலிருந்து பேருந்து வசதி இருக்கிறது, வருகிறார்கள். எனவே உங்கள் பயணத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டு சென்று வரலாம், மகிழலாம். இதெல்லாம் ஒரு சிறப்பான தருணமாக உங்கள் வாழ்க்கையில் அமையும். எனக்கு அப்படி அமைந்தது என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் என் அன்பான காலை வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.